I got the skills, they making dollars.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kingbabyraj. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி நோட்டிஃபிகேஷனை ஆல்ல வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் உங்களோட முழு சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த Airbuds வந்து பார்த்தீங்கன்னா போல்ட் கம்பெனியோட Airbuds. இது வந்து கீழே விழுந்துருச்சு, அதுலேருந்து சரியாக ஒர்க் ஆகலன்னு சொல்லி கொடுத்தாங்க. நம்ம இந்த ரெண்டு ஏர்பட்ஸையும் செக் பண்ணி பார்த்ததுல ரைட் சைடு சுத்தமாக சார்ஜ் இல்லை, லெஃப்ட் சைடு சார்ஜ் இருந்தது. ஆனால் ப்ளூடூத்தில் கனெக்ட் ஆனிச்சு, ஆனால் வால்யூம் எதுவும் வரல. இந்த ஏர்பட்ஸை நம்மள்ட்ட கொடுத்தவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, கீழே விழுந்தப்ப லெஃப்ட் சைடு ஹெட்செட் மட்டும் ஓப்பன் ஆயிட்டு அது உள்ள ஒயர் ஒன்று கட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. அந்த லெஃப்ட் சைடு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்ததுல அது உள்ள ஸ்பீக்கர் ஒயர் ஒன்று கட்டாக இருந்தது. அதையும் நம்ம சால்டரிங் வச்சு சரி பண்ணிட்டோம். அவங்க கொடுத்த லெஃப்ட் சைடு மட்டும் தான் சார்ஜ் இருந்தது. அதை நம்ம சால்டரிங் வச்சதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தோம், ஸ்பீக்கர் கரெக்டாக ஒர்க் ஆனிச்சு. ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக சார்ஜ் இல்லை. நம்ம அந்த சார்ஜிங் கேஸ்லேயும் ரெண்டு ஏர்பட்ஸையும் வச்சு பார்த்துட்டோம், சுத்தமாக சார்ஜ் ஏற மாட்டேங்குது. அதாவது லெஃப்ட் சைடு வந்து சார்ஜ் இருந்தது அதே அளவில் இருக்குது. ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக சார்ஜ் எதுவும் இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆகல. நம்மளோட அந்த ஏர்பட்ஸோட சார்ஜிங் கேஸில் நம்ம இன்புட் சார்ஜ் பண்ணுறதுக்காக கொடுக்கும்போது நமக்கு இந்த மூணு லைட் இண்டிகேட்டர் வந்து கண்டினியூவாக எரியுது. நாலாவது இண்டிகேட்டர் லைட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளிங்காக எரியுது. நாலாவது வந்து ஃபுல் ஆகலன்னு காட்டுது. ஆக மொத்தத்தில் மூணு லைட் வந்து நமக்கு பிளிங்க் ஆகாம எரிஞ்சாலே முக்கால்வாசி நமக்கு வந்து சார்ஜ் இருக்குதுன்னு தான் அர்த்தம். ஆனாலும் நமக்கு நம்மளோட ஏர்பட்ஸ்ல சார்ஜ் ஏறல. சரி, ஏதாவது ஃபால்ட் இருக்குன்னு சொல்லி நம்ம இந்த சார்ஜிங் கேஸை ஓப்பன் பண்ணிட்டோம். இந்த சார்ஜிங் கேஸை இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்றேன். நம்மளோட அந்த சார்ஜிங் கேஸை ஓப்பன் பண்ணிட்டு உள் பக்கமா பார்த்தா இவ்வளவுதான் அது உள்ள இருந்த விஷயமே. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒயர் கான்டாக்ட் ஏதாவது லூஸா இருக்கா என்னன்னு செக் பண்ணலாம்னு பார்த்தோம். இதுல வந்து இருந்ததே ரெண்டே ரெண்டு ஒயர் தான். மற்றது எல்லாமே சின்ன சின்ன காம்பனன்ட்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி தான் இருந்தது போர்டோட. பேட்டரிக்கு வர ஒயர் மட்டும்தான் நமக்கு ஓப்பனா தெரிஞ்சுது. அதுல ரெட் கலர் ஒயர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லா கனெக்ட் ஆயிருந்தது. பிளாக் கலர் ஒயர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சால்ட்ரிங் விட்டுருந்தது. ரெட் கலர் ஒயருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு ரெண்டு டைம் சார்ஜிங் கேஸ் கீழே விழுந்ததுன்னா ரெட் கலர் ஒயருமே கட் ஆயிரும். இதை நம்ம ரெட் கலர் ஒயரையும் நம்ம கட் பண்ணிட்டு ரெட் கலர் ஒயரையும் பிளாக் கலர் ஒயரையும் ரெண்டையுமே சேர்த்து நம்ம சால்ட்ரிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். இந்த போர்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா பேட்டரியிலேருந்து வர ரெண்டு ஒயரையும் கனெக்ட் பண்றதுக்காக பிளஸ் ஆர் மைனஸ் நல்லா தெளிவாக மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதுல பேட்டரியிலேருந்து வர்றதுல ரெட் கலர் ஒயரை பிளஸ்லையும் பிளாக் கலர் ஒயரை மைனஸ்லையும் வச்சு நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். நம்ம அந்த சார்ஜிங் கேஸ்ல இருந்த பேட்டரி ஒயரை நம்ம சால்ட்ரிங் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பவர் பேங்க்ல இதுல கனெக்ட் பண்ணி இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பவர் பேங்க்ல இருந்து நம்ம சி டைப் சார்ஜ் பின்னை நம்ம வந்து இன்சர்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணு லைட் வந்து பாத்தீங்கன்னாக்க இண்டிகேட்டர் கண்டினியூவா எரியுது. நாலாவதா அந்த இது வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் போல பிளிங்கா எரியுது. ஆனா அந்த பேட்டரியை பாருங்க, ரெட் கலர் மட்டும் தான் கனெக்ட்ல இருக்கு. பிளாக் கலர் ஒயர் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கனெக்ட்ல இருக்கு. இருந்தாலும் அது சார்ஜ் ஏறுற மாதிரியே நமக்கு வந்து நோட்டிபிகேஷன் காட்டுது. இதை நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலனா இதை நம்ம வந்து பார்த்துருக்க முடியாது. நம்ம வந்து நல்லா தான் இருக்குதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். நம்ம இந்த சார்ஜிங் கேஸ்ல இருந்து ஏர்பட்ஸுக்கு சார்ஜ் ஏறலனாலே நம்ம இந்த சார்ஜிங் கேஸை ஓப்பன் பண்ணி உள்ள ஒயர் ஏதாவது கட்டாயிருக்கான்னு செக் பண்றது நல்லது. இப்ப பாருங்க, நல்லா தெளிவா தெரியுது பாருங்க. ரெட் கலர் மட்டும் தான் கனெக்ட்ல இருக்கு. பிளாக் கலர் ஒயர் சுத்தமா கட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர் ஒயரையும் கட் பண்ணிட்டு நம்ம சார்ஜிங் கேஸ்ல இருந்து பேட்டரி மட்டும் தனியா எடுத்துக்கிட்டோம். இந்த போர்டில் இருக்கிற பிளஸ்ங்கிற இடத்துல ரெட் கலர் ஒயரையும் மைனஸ்ங்கிற இடத்துல இந்த பிளாக் கலர் ஒயரையும் வச்சு நம்ம சால்டரிங் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த சால்டரிங் பேஸ்ட்டை நம்ம இந்த ரெண்டு ஒயர்லயும் நம்ம வந்து லைட்டா அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம சால்டரிங் ஒயர் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நம்மளோட சால்டரை நல்லா லைட்டா பேஸ்ட்ல அப்ளை பண்ணிட்டு நம்ம சால்ட்ரிங் ஒயரை நம்ம தொட்டுக்கலாம். இப்போ நம்மளோட பிளாக் கலர் ஒயர்லையும் ரெட் கலர் ஒயர்லையும் நம்ம வந்து அந்த சால்ட்ரிங்கை லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். திரும்பவும் நம்மளோட சால்ட்ரிங் மிஷினை லைட்டாக பேஸ்ட்டில் தொட்டுட்டு நம்மளோட சால்ட்ரிங் ஒயரில் தொட்டுட்டு நம்மளோட ரெட் கலர் ஒயரை ப்ளஸில் வச்சு நல்லா சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் கலர் ஒயரை நல்லா சால்ட்ரிங் பண்ணிட்டோம் ப்ளஸில் வச்சு. நெக்ஸ்ட் நம்மளோட பிளாக் கலர் ஒயரை மைனஸில் வச்சு நல்லா சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் கலர் ஒயரையும் நம்ம மைனஸில் வச்சு நல்லா ஸ்ட்ராங்காகவே நல்லா சால்ட்ரிங் பண்ணிட்டோம். இனிமேல் இந்த சார்ஜிங் கேஸ் கீழே விழுந்தாலும் நம்ம சார்ஜிங் கேஸ் தான் உடையுமோ ஒழிஞ்சு அந்த பேட்டரி ஒயர் எடுக்காது. நெக்ஸ்ட் நம்ம அந்த பேட்டரியை எந்த இடத்துலேருந்து எடுத்தோமோ அதே இடத்துல நம்ம வந்து அந்த டபுள் சைடு டேப்பு அதுலேயே இருக்குது, அதை வச்சு நல்லா ஒட்டிட்டோம். நெக்ஸ்ட் இந்த சார்ஜிங் கேஸோட மூடி எந்த பொசிஷனில் இருந்ததோ அதே பொசிஷனில் இருந்த மாதிரியே வச்சு நம்ம நல்லா லாக் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சார்ஜிங் கேஸ் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம இதில் சார்ஜ் பண்ணிட்டு நம்மளோட ஏர்பட்ஸை இதில் வச்சுட்டு நம்ம வந்து இனிமேல் சார்ஜ் ஏறினதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் கரெக்டாக அந்த இண்டிகேட்டர் லைட்லாம் எரியுதான்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இண்டிகேட்டர் லைட்லாம் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுது. இப்போ நம்ம ஏர்பட்ஸை எடுத்து நம்மளோட சார்ஜிங் கேஸில் வச்சிடலாம். நம்ம வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு நம்ம சார்ஜ் ஏறுதா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த வீடியோவை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏர்பட்ஸ் ரெண்டுலேயுமே நல்லா சார்ஜ் ஏற ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஆல்ரெடி சார்ஜ் இருந்ததுல அந்த ஏர்பட்ஸ் இது வந்து நல்லாவே பிளிங்க் ஆகுது பாருங்க. இதை நம்ம உள்ள வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரைட் சைடு, இது சுத்தமாக சார்ஜே இல்லாத ஏர்பட்ஸ் இது. இதில் தான் சுத்தமாக சார்ஜே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் பிளிங்க் ஆகுது பாருங்க, சார்ஜ் ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Airbuds full and full ready ஆயிடுச்சு. இதை வந்து நம்மள்ட்ட கொடுத்தவங்கள்ட்டே திரும்ப கொடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏர்பட்ஸ் அதிகபட்சமாக எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹெட்செட்டையும் விட இது வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. இவ்வளோ ரேட்டு போட்டு நம்ம வாங்கி அது வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்ததுனாலே உடனே தூக்கி போட்டு நம்ம வேற எதை வாங்க ஆரம்பிச்சிடுறோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை ஓப்பன் பண்ணி ஏதாவது ஃபால்ட் இருக்கான்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா, சரி பண்ண முடியுமாங்கிறத பாருங்க. சரி பண்ண முடிஞ்சா சரி பண்ணி யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அமௌண்ட் போட்டு வாங்கி அதை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்றேன். அதே மாதிரி இதுல அதிகபட்சமாக வர ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் கனெக்ஷன் கட் ஆகுறது தான். இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் வரும். இதை வந்து ஈஸியாக நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இதே மாதிரி என்னோட சொந்த ஏர்பட்ஸ் ஒன்று ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதையும் வந்து சரி பண்ணி நம்ம சேனல்ல வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கும் நான் அந்த வீடியோக்கு கீழே தரேன். அதை போய் நீங்கள் டச் பண்ணி உள்ளே போய் பார்த்துக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கு உங்களோட முழு சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி, வணக்கம்.